ஸோ மஞ்சரி மற்றும் முத்துக்குமார் இடையே நடந்த ஒரு கான்வர்சேஷன் வீடியோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக பரவிட்டு இருக்கு. கமெண்ட் செக்ஷனில் கூட கேட்டிருந்தீங்க, அதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து ஹாட் ஸ்டாரில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு யார் சாதகமாக பதில் வந்திருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதில் லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் போகும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து ஃப்ரைடே நடந்த கான்வர்சேஷன் தான் நினைக்கிறேன். நமக்கு கரண்ட் கட் ஆயிடுச்சுங்க நேற்று. இல்லைன்னா நான் நிறைய விஷயங்கள் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரைடே தான் எல்லா விஷயத்தையும் கொட்டுவானுங்க. வயிற்றுல இருக்கிறது, புகையிறது, தீயிறது எல்லாமே மொத்தமாக எடுத்துன்னு வந்து வன்மத்துலேருந்து எல்லாத்தையும் ஃப்ரைடே தான் கொட்டுவானுங்க. அது மிஸ் ஆயிடுச்சு. அப்படி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு போல. நேற்று ஜாக்லினெல்லாம் வந்து மார்க் பண்ணி சிரிச்சாங்க. ஒரு ஆறு கூட்ட ஆறு பேர் கொண்டாடி மார்க் பண்ணி சிரிச்சதாலாம் எனக்கு கமெண்ட் வந்துச்சு. அந்த விஷுவல்ஸ் எனக்கு கிடைக்கல, நான் பார்க்க முடியல. ஸோ அதில் குறிப்பாக அந்த ஒரு கே இந்து இருக்காங்களே, ஆனந்தி, பவித்ரா, அன்சிதா, தர்ஷிகா, சாச்சனா, மஞ்சூரி, இவங்கெல்லாம் சேர்ந்து சிரிச்சதாக ஒரு தகவல். அது என்னன்றது நமக்கு தெரியல, பார்க்கல. இன்னும் நேற்று ம அந்த பெட்ரூம்குள்ளே, பாய்ஸ் பெட்ரூம்குள்ளே ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. விஷால் ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காரு, முத்துக்குமார் இருக்கார், மஞ்சரி சொல்கிறாங்க. மஞ்சரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஸ்மைல் பண்ணிக்கிட்டே, ஏய் ரொம்ப சந்தோஷமா என்ன சொல்றதுன்னா, உன் மேலே இருந்த ஃபோக்கஸ் எல்லாருமே என் மேலே திரும்பிக்கு. முச்சு முத்துக்குமார் உன் மேலே இருந்த மொத்த ஃபோக்கஸ் இப்போ என் மேலே திரும்பி இருக்கு, ஒட்டுமொத்த வீடும் எனக்கு எதிராக திரும்பி இருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சிரிச்சு பேசுறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி மேடம் சிரிச்சு பேசுறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, இப்போ நான் நான் வந்து அந்த ஸ்பாட் லைட்ல இருக்கேன், லைம் லைட்ல இருக்கேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ள நிறையவே இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அப்போ எனக்கு என்னன்னா, இவங்க இதையே சொல்றாங்க, இல்லை மேடம் நீங்க இன்டென்ஷனலாக இந்த பர இந்த இன்டென்ஷனலாக உங்க பார்வை வரணுன்றதுக்காக நீங்க பண்ணீங்களோ அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வருது. பட் ஆக்சுவலாக வந்து அவங்கள யாருமே போயிட்டு இந்த மாதிரி மொத்தமாக அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஐ மீன் அங்கே வரல. ஸோ இவங்க போயிட்டு அது ரியாக்ஷன் நடந்துச்சு. அது அருணுக்கும் மஞ்சரிக்கும் நடந்த பிரச்சனையால் அது உருவானது தான். ஓகே, அது ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, நான் ஒருத்தரை மட்டும் ப்ளேம் பண்ண மாட்டேன், ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த இஷ்யூ பெருசாச்சு. பட் அந்த இடத்துல பேச வேண்டிய இடத்துல மஞ்சரி பேச வைக்காம அவங்க எல்லாம் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. நான் இப்போ அந்த ஸ்டாண்டில் நிற்கிறேன். ஆனால் இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாம் என் மேலே பார்க்குறாங்கன்ற ஃபோக்கஸு சந்தோஷமா எடுத்துட்டு இருக்காங்க. இது வேற மாதிரி. அப்போ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணீங்களா மஞ்சூரி, எல்லாமே பிளான்டா அப்படின்ற மாதிரி தோணும் பல பேருக்கு. பட் எல்லாருமே இங்கே என்ன தெரியுமா வந்துருவாங்க, எல்லாருக்குமே ஒரு கேமரா ஃபோக்கஸ்க்காக தாங்க வந்திருக்காங்க. எல்லாருமே நம்ம மேலே ஸ்பாட் லைட் விழணும், லைம் லைட் விழணுன்றது அந்த வீட்டில் இருக்கிற அனைத்து நபர்களுமே வந்திருக்காங்க. அது கிளியராக தெரியுது. ஓகே, ஆனால் மஞ்சரியும் பல இடத்துல மற்றவங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி சொல்லுவதும் இதெல்லாம் நடக்குவதும் இருக்குது. ஓகே, ஸோ அந்த கேட்டகிரியில் அதை நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில எனக்கு. எனக்கு என்னை பொறுத்தவரையும் அவங்க நடந்த விஷயம் தானே சொன்னாங்க, என் மேலே ஸ்பாட் லைட் மொத்தமாக திரும்பி இருக்கு அப்படின்றத நடந்தது தான் சொன்னாங்க. அவங்க இன்டென்ஷனலாக பண்ணாங்களா இன்டென்ஷனலாக பண்ணலையான்றது எனக்கு தெரில. அது வந்து அவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும். ஆனால் அவங்க ட்ரிகர் பண்ணது என்னமோ உண்மை. ஆனால் அவங்கள பேச விட்டுருக்கலாம், பேச விடாமல் இது பண்ணது எனக்கு தப்பாக தான் தெரியுது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயத்த சொல்கிறாங்க. என்ன ரெண்டாவது விஷயம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ இப்போ பேச்சு திறமை, முத்து உனக்கிட்ட பேச்சு திறமை இருக்குது, பேசுகிற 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 அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அது ரொம்ப தப்பு தானே. அப்படி அது எப்படி அப்போ அருண் கூட தான் நடிக்கிறான், அப்போ நடிக்க நடிப்பு திறமை இருக்குது, அப்போ நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லலாமா அப்படின்னும் போது அதுவும் it make some sense அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அவங்கவுங்க இருக்கிற திறமையை வச்சு அவங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ்ன்ற ஷோவில் மைண்ட் வைஸும் ஸ்ட்ரா மைண்ட் வைஸ் எவன் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மைண்ட் வைஸ் நல்லா பயன்படுத்துகிறானோ அவன் தான் வேற மாதிரி இருப்பாங்க. ஓகே, மைண்ட் வைஸும் இருக்கணும், பேசவும் தெரியணும். ஸோ முக்கால்வாசி நீங்கள் டாஸ்க் ஜெயிச்சு நல்லா பண்ணாலாம் டைட்டில் ஜெயிக்க மாட்டீங்க. பேசுறது ஒரு மெயின் க்ரைட்டீரியா பிக் பாஸை பொறுத்த வரையும். நல்லா யோசிக்க தெரியணும், பேச தெரியணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, அதில் ப்ரொஃபஷனை பேஸ் பண்ணி நீ சரி பண்ண வர மாட்ட, நீ இது பண்ண மாட்ட அப்படின்றது ரொம்ப தப்பு. அந்த வீட்டில் ஆக்டிங் ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், பேசுகிற ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், இந்த ப்ரொஃபஷனை பேஸ் பண்ணி யார் என்ன சொன்னாலுமே தப்பு தப்பு தான் அப்படின்றத நான் சொல்கிறேன். அது அருணாக இருந்தாலும் சரி, முத்துவாக இருந்தாலும் சரி, மஞ்சரியாக இருந்தாலும் சரி, அவங்களோட ப்ரொஃபஷனை பற்றி அந்த இடத்துல பேச வேணாம். பர்சனலாக போகாதீங்க, இருக்கிறத மட்டும் வச்சு பேசுங்க அப்படின்றதான் என்னோட point of view. Okay, so அதில் நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, எனக்கு அது ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் தான். மஞ்சரி சொல்லுவது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அவங்க இன்டென்ஷனாக பண்ணியிருக்காங்களா, இன்டென்ஷன் இல்லாமல் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது சொல்லுங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிடுங்க. ஓகே, இன்னொரு பக்கம் என்னென்னா ஹாட் ஸ்டாரில் டெய்லி ரெண்டு கொஷின்ஸ் கேட்பாங்க. இன்னைக்கு ஒரு கொஷின்ஸ் இது என்னென்னா, இந்த டால் டாஸ்கில் வந்து யார் மேலே தப்பு இருக்குது, மூணு பேரோட நேம் போட்டிருக்காங்க. ராயன், ராணவ் மற்றும் ஜெஃப்ரி, இந்த மூணு பேர் பேர் போட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு சதவீதம் ராயன் மேலே தப்பு, நாற்பத்தஞ்சு சதவீதம் ராணுவ மேலே தப்பு. கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் தாங்க டிஃப்ரென்ஸு. ராணுவுக்கும் ராயனுக்கும் ஒரு பர்சன்டேஜ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இன்னைக்கு எபிசோடில் நடக்க போகிறது என்னன்னா, ஜெஃப்ரிக்கு எட்டு பர்சன்டேஜ், ராயனுக்கு ஐம்பத்தி நாற்பத்தாறு பர்சன்டேஜ். இவங்க ரெண்டு பேருக்கு தான் ரோஸ்ட் உழுததா தகவல் வருது. ஓகே, இந்த பக்கம் இவருக்கு ரோஸ்டே கிடையாது, ஜாலியாக அவர் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் போலில் மக்கள் வந்து ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்னு ஈக்குவலாக பார்க்குறாங்க. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்னு தான் தகவல். நீங்கள் நான் வந்து எந்த ஒரு இடத்துல மாறுபடுறேன்னா, ஸோ அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ராயன் போய் ரியாக்ட் பண்ணது தப்பு. ஓகே, அது இனிஷியேஷன் பண்ணது தான் இவர். ஸோ இங்கே ஆக்ஷன் அங்கே ரியாக்ஷன் அப்படின்றது தான் பாயிண்டே தவிர்த்து ரெண்டு மேலேயும் தப்பு இருக்குன்னு வருது. அடுத்து ஸோ தீபக் போட்ட ரூல்ஸு சரியா இல்லை, கேப்டனா அந்த கிச்சன் டீமு கிச்சன் டீமுக்கு உள்ளே வரதுக்கு ரூல்ஸ் போட்டது சரியா தவறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஐம்பத்தாறு சதவீதம் வந்து சரிதான், அந்த பொருட்களை யூஸ் பண்ணுறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் சரியாக தான் ரூல்ஸ் போட்டிருக்காங்க, இதில் எந்த விதமான தப்பும் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்னன்னா நாற்பத்தாறு சதவீதம் எல்லாருக்கும் ஈக்குவலான உரிமை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் போக்குறாங்க. அது என்னன்னா உரிமை கொடுக்கலாம், ஈக்குவலான உரிமை கொடுக்கலாம், ரைட்டு தான், தப்பு இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னா, ஸோ மற்றவங்களோட கேக்கோ இது எல்லாமே அவங்க பர்மிஷன் கேட்டு எடுத்தால் பரவாயில்ல. நீங்கள் சாப்பிட்ற பிளேட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாப்பிடுவீங்க, அடுத்து வந்து எடுத்து சாப்பிட்டு அந்த தட்டு கூட கழுவ மாட்டீங்க. எடுக்கிறத கூட பர்மிஷன் கேட்டு எடுக்காம பல பேர் வந்து திருடு போகிறது இந்த மாதிரி நடக்கும்போது அப்போ ரூல்ஸ் போட்டு தானே ஆகணும். அதனால தான் அவங்க ரூல்ஸ் போட்டாங்க. ஸோ அந்த ரீதியில் தீபக்குக்கு சாதகமாக அந்த ரூல்ஸும் கரெக்டு. தீபக்கோட கேப்டன்சி பெஸ்ட் கேப்டன்சின்றது கூட நேற்று அந்த போலில் தான் வந்தது. ஸோ ஒட்டுமொத்த சார்பாக தீபக்குக்கு சாதகமாக தான் வந்துச்சு. ரெண்டு நாளாக ஓட்டிங் போல்ல இருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ மஞ்சரி சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க.
அதுலேயும் முத்துக்குமார் சொல்லியிருப்பாரு, எனக்கு தெரியுது, உன் இப்போ உன் மேலே ஃபோக்கஸ் வந்துருச்சு, எனக்கும் தெரியுதுன்ற மாதிரி முத்து நோட் பண்ணிட்டாரு. முத்து எப்போ தெளிவாக எங்கே இறங்கணுமோ அப்போ இறங்குவாருன்னு நினைக்கிறேன். சரி மக்களே, ஸோ மறக்காம லைவ்ல வந்து சந்திங்க. Bye guys.